ஈரான் ஒருபோதும் சரணடையாது என கமேனி தெரிவித்திருக்கிறார். ஈரான் ஒருபோதும் சரணடையாது என ஈரான் நாட்டின் உச்சபட்ச தலைவர் கமேனி திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். இஸ்ரேல் ஈரானுக்கும் இடையேயான அந்த போர் பதற்றமானது தொடர்ந்து நீடித்து வரக்கூடிய சூழலில் ஈரான் ஒருபோதும் சரணடையாது என கமேனி தெரிவித்திருக்கிறார். ஈரான் மீது தாக்குதல் நடத்தியதன் மூலம் இஸ்ரேல் பெரும் தவறு இழைத்துவிட்டது என கமேனி எச்சரிக்கை விடுக்கும் விதமாகவும் இந்த தனது செய்தியில் தெரிவித்திருக்கிறார். இஸ்ரேலுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என ஈரானின் உச்சபட்ச தலைவர் கமேனி உறுதியளித்திருக்கிறார். இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வரக்கூடிய சூழலில் பதில் தாக்குதலும் ஈரான் நடத்தி வருகிறது. இந்த சூழலில் ஈரான் ஒருபோதும் சரணடையாது என கமேனி திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதன் மூலம் தவறு இழைத்து விட்டது என எச்சரிக்கை விடுக்கும் விதமாக ஈரானின் உச்சபட்ச தலைவர் கமேனி எச்சரிக்கை விடுக்கும் விதமாக இந்த செய்தியை தெரிவித்திருக்கிறார். ஈரான் மீது தாக்குதல் நடத்தியதன் மூலம் இஸ்ரேல் பெரும் தவறு இழைத்துவிட்டது என தெரிவித்திருக்கிறார். அது குறித்தான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். கடந்த சில நாட்களாகவே போர் பதற்றமானது நீடித்து வரக்கூடிய சூழலில் இந்த செய்தியானது வெளியாகிறது. கமேனி எச்சரிக்கை விடுக்கும் விதமாக இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறார். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ஜீவபாரதி, கமேனி தனது செய்தியில் மேலும் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் தெரிவித்திருக்கிறார்?
கடந்த ஐந்து நாட்களுக்கு மேலாக இஸ்ரேல் ஈரான் இடையே வந்து தொடர்ச்சியான இந்த போர் பதற்றமானது வந்து நீடித்து வரக்கூடிய நிலையில ட்ரம்ப் ஒரு மிக முக்கியமான ஒரு ட்விட்டை நேற்றிரவு வந்து பதிவிட்டிருந்தார். அன்கண்டிஷனல் சரண்டர் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தார். அதன் தொடர்ச்சியாக அந்த ஜி செவன் மாநாட்டுக்கு சென்றிருந்த ட்ரம்ப் உடனடியாக முழுமையாக அந்த மாநாட்டில் பங்கேற்காமல் அமெரிக்கா வந்து திரும்பியிருந்தார். அதே அதே போல குறிப்பிட்டு இன்றைய தினம் கமேனி மிக முக்கியமான ஒரு உரையை வந்து தற்போது நிகழ்த்தியிருப்பதாக அல் ஜசீரா தன்னுடைய செய்திகள் வந்து வெளியிட்டிருக்கிறது. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா எந்த விதமான சரண்டர் அப்படிங்கிற அந்த ஒரு நிலைப்பாட்டுக்கே வந்து இடம் கிடையாது. தொடர்ச்சியாக போரில் வந்து அடுத்தடுத்த கட்டங்களில் எல்லா விதமான நகர்வுகளையும் நாங்கள் முன்னெடுத்து செல்வோம்னு சொல்லியிருக்காங்க. அதே போல அமெரிக்கா வந்து தன்னுடைய இராணுவத்தை இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையேயான பிரச்சனையில் வந்து உள்ளே கொண்டு வந்தால் கடுமையான பதிலடிகளை கொடுப்போம், கடுமையான சேதங்களை வந்து அமெரிக்கா வந்து சந்திக்க நேரிடும் அப்படின்ட்டு ஒரு மிக முக்கியமான செய்தியை கமேனி தன்னுடைய பேச்சின் வாயிலாக குறிப்பிட்டிருக்கிறார். ஈரான் மற்றும் இஸ்ரே இஸ்ரேலுக்கு இடையேயான இந்த போர் வந்து அடுத்த கட்டத்திற்கு செல்ல இருக்கிறது. குறிப்பிட்டு இஸ்ரேலுக்கு வந்து அமெரிக்கா ஆதரவு அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு வரக்கூடிய நிலையில இந்த போரானது வந்து இந்த போரில் எந்த நாடுகள் யாருக்கு ஆதரவு அப்படிங்கிற அடுத்த கட்ட நிலைப்பாட்டை நோக்கி இது வந்து நகர இருக்கிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.